திட்டங்களுக்கு நிதி ஒதுக்காமல் வெறும் கையில் முழம் போடுவதை திமுகவினரிடம் தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வாங்க இந்த ஆண்டு ரூபாய் 2000 கோடி ஒதுக்கீடு செய்துள்ளதாக சட்டசபையில் தமிழக நிதியமைச்சர் கூறியிருக்கிறார். ஆனால் உயர்கல்வி மானிய கோரிக்கையிலோ அல்லது தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை மானியத்தை கோரிக்கையிலோ இந்த திட்டத்திற்கு ஒரு ரூபாய் கூட ஒதுக்கப்படவில்லை. யாரை ஏமாற்ற முயற்சிக்கிறீர்கள்? தமிழக மாணவர்களையா? எப்படியும் இந்த ஆண்டு மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்க இயலாது என்று கல்வியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். பிறகு ஏன் இந்த வெற்று அறிவிப்பு? நிதியை ஒதுக்காமல் இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு என எப்படி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் சட்டமன்றத்தில் பேசுகிறார் தமிழக நிதியமைச்சர்? மானிய கோரிக்கையில் விலையில்லா மடிக்கணினி வழங்க நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இந்த நிதியை வைத்து மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப் போகிறார். எப்போது வழங்கப் போகிறார் என்பதை அமைச்சர் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். தமிழக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்படவில்லை என்பதை அண்ணாமலை அறிக்கையுடன் வீடியோ வடிவிலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.